மூன்றாவது டி டுவெண்ட்டியிலும் இந்திய அணி அபாரம். சிவம் துபே, ரிங்கு சிங்கின் கொடூர அதிரடியாட்டம். நொந்து நூடுல்ஸான ஆப்கானிஸ்தான் அணி. அதாவது இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தியிருந்தது. இதன் மூலம் மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்திய அணி இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. அதே நேரத்தில் இந்த தொடரின் மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டி நாளைய தினம் நடைபெறுகிறது. இரு அணிகளுமே பெங்களூருவில் உள்ள சின்னசாமி மைதானத்தில் நேருக்கு நேர் நாளை மோதுகிறது. இந்த நிலையில் மூன்றாவது டி டுவெண்ட்டி மழையால் கைவிடப்படுமா, போட்டி நாளில் பெங்களூரில் மழை பெய்யுமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டி நடைபெறும் நாளில் பெங்களூரில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையேயான மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியின் போது பெங்களூரில் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், மழை பெய்ய வாய்ப்பில்லை என்பதே கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. உண்மையில் இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. போட்டி நடைபெறும் நாளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஆனால் மழை பெய்யாது என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்தூரில் நடந்த இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தானை வீழ்த்தியிருந்தது. அந்த போட்டியில் டாஸை இழந்து முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி இருபது ஓவர்களில் நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தது. இதனால் இந்திய அணிக்கு நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இந்திய அணி பதினைந்து புள்ளி நான்கு ஓவரிலேயே நான்கு விக்கெட்டு இழப்புக்கு நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து இமாலய வெற்றி பெற்றது. இந்திய அணியில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் முப்பத்தி நான்கு பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்து அதிக ரன்கள் எடுத்து இந்திய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். ஜெய்ஸ்வால் தனது இன்னிங்ஸில் ஐந்து பவுண்டரிகள் மற்றும் ஆறு சிக்சர்களை விளாசியிருந்தார். இது தவிர சிவம் துபே முப்பத்தி இரண்டு பந்துகளில் ஐந்து பவுண்டரிகள் மற்றும் நான்கு சிக்சர்கள் உதவியுடன் அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். அதே நேரம் நான்கு ஓவர்களில் பதினேழு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய அக்சர் பட்டேல் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே சமயம் மூன்றாவது டி டுவெண்ட்டிக்கான வார்ம் அப் மேட்சும் அண்மையில் நடைபெற்றிருந்தது. அப்படியாக நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி முதல் போட்டியைப் போலவே இந்த முறையும் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தோரு ரன்கள் என்ற கடினமான இலக்கை நிர்ணயித்துவிட, ஆனால் இந்த கடினமான இலக்கை வெறும் பதினாறே ஓவரில் சேசிங் செய்து எளிதாக வெற்றி பெற்றது இந்திய அணி. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம சிவம் தூபேவும் ரிங்கு சிங்கும் மட்டும்தாங்க. இந்த ரெண்டு பேரும் மட்டுமே நின்று ஆப்கானிஸ்தான் பவுலர்களின் பந்து வீச்சை நாயடி பேயடின்னு அடித்து பறக்க விட்டாங்க. ஆக மொத்தம் இந்த ஆப்கானிஸ்தான் தொடர் என்பது இந்திய அணிக்கு மிக மிக எளிதாகவே அமைந்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான இந்த டி டுவெண்ட்டி தொடரில் இந்திய அணியின் மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.